ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற தலைப்பில் அதன் கீழ் ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, விதிமுறைகளற்ற யோகம். அது என்னவென்று பார்ப்போம். பாரதத்தில் உள்ள ஜனத்தொகைக்கு சமமாக தேவதைகள் உள்ளார்கள் என்றால் அது தவறல்ல. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தனித்தனியே ஒரு குடும்ப தெய்வம் உள்ளது. ஒவ்வொரு தெருவிலும் அநேக தேவதைகளின் கோயில்கள் இருக்கின்றன. இந்த அநேக கோவில்களுக்கும் அந்தந்த கோவில்களுக்கு எண்ணற்ற பக்தர்களும் உள்ளனர். மேலும் நாளுக்கு நாள் தெய்வ கோயில்களின் எண்ணிக்கையும் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. பெருகும் தேவதைகளுக்கு தக்கவாறு கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை கோயில்களும் அதிகரித்து கொண்டே உள்ளது. ராமர் கோயில் போலவே ராவண கோயில்களும் உள்ளன. கிருஷ்ணர் கோவில் மட்டும் அன்று, தர்மராஜர் கோயில்களும் உள்ளன. துரியோதனனுடைய கோயில்களும் இருக்கிறது. கடோத்கஜன் கோயிலும் இருக்கிறது. இடும்பன் கோயிலும் இருக்கிறது. இது மட்டுமல்ல, சொல்லப்போனால் அரசியல் தலைவர்கள் இந்திரா காந்தியின் கோயில் ராஜமுந்திரியில், ஆந்திர பிரதேசம், சினிமா நடிகர் NT Ramarao கோயில் ஹைதராபாத்திலும் உள்ளது. நமது தாத்தா இறந்தால் அவருக்கும் ஒரு கோயில், உங்களது தாத்தா இறந்தால் அவருக்கும் ஒரு கோயில். இதுபோல் பாரதத்தில் கோயில்களின் சாம்ராஜ்யம் ஆகிவிட்டது. அனுமானின் பக்தருக்கு அனுமானின் சாட்சாத்காரம் மூலமே மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அனுமானிடம் இஷ்ட தேவதையான ராமரின் நேரடி காட்சி கிடைத்தாலும் மகிழ்ச்சி உண்டாவதில்லை. கார்த்திகேயனின் பக்தர்களுக்கு கார்த்திகேயனின் காட்சி கிடைக்காமல் அவரின் தந்தையான சங்கரின் காட்சி கிடைத்தாலும் சந்தோஷம் உண்டாவதில்லை. அதுபோல கௌரியின் பக்தர்களுக்கு கங்கை காட்சி அளித்தாலோ, பாலாஜியின் பக்தர்களுக்கு கிருஷ்ணரின் காட்சி கிடைத்தாலோ அவர்களுக்கு திருப்தி உண்டாவதில்லை. அதே போலத்தான் எல்லோருக்கும் நிறைய கல்லறைகள் பூஜை செய்ய ஆரம்பித்து அல்லாவை விட்டு முல்லா பக்கம் சென்று விட்டனர் முஸ்லிம்கள் கூட. யெகோவாவின் தியானம் செய்யும் கிறிஸ்தவர்கள் மேரி கிறிஸ்துவை ஆராதிக்கிறார்கள். ஜைன மக்கள் சித்தார்த்தர் ஞான உதயத்திற்கு பிறகு புத்தர் ஆகிவிட்டார். அவரை பௌத்தர்கள் தர்ம தலைவர்கள் என்ற வடிவத்தில் வணங்குகிறார்கள். இப்படியாக எந்த ஒரு பக்தனுக்கும் பரமாத்மாவை பற்றிய யதார்த்த அறிமுகம் இல்லாதது துக்கமான விஷயம்.
அந்நிய தேவதைகளையும் பூஜை செய்து பக்தர்களுக்கும் பலனை அளிப்பது ஒரே ஒரு பரமாத்மாதான். அவர்களால் முறையற்ற வகையில் செய்யப்படும் பக்தியின் பலனையும் அவரே அளிக்கிறார் என்று கீதை கூறுகிறது. எனவே முறையாக அவரை அறிந்து வழிபடுதல் அவசியம். பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவின் நினைவு பிரார்த்தனை செய்து பலன் பெறுதல் பகவானின் பரம பக்தர்களின் கடமையாகும். ஆனால் பக்தர்களுக்கு பரமாத்மாவின் உண்மையான அல்லது யதார்த்த அறிமுகம் இல்லை. பெரும்பாலும் அனைத்து தர்மத்தின் தர்ம நூல்களிலும் கொஞ்சமாவது பரமாத்மாவின் அறிமுகம் இருந்த போதிலும் கூட தனி மனித பூஜை தர்மத்தை நிறுவிய பூஜை, உருவ வழிபாடு போன்றவைகளை தங்கள் தங்கள் எண்ணம், சம்பிரதாயம், ஈடுபாட்டிற்கேற்ப கலந்து விட்டது. முறையற்ற எண்ணம்தான் பிரச்சாரம், மேலும் பழக்க வழக்கங்களில் நடைமுறையானது. இப்படிப்பட்ட எண்ணங்கள் இன்று பரம சத்தியத்தை சொல்லிய போதும் அதன் பொருள் விளங்காமல் போகும். அந்த அளவிற்கு ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறை முன்னேறியுள்ளது. ஒரு பொய்யை 1000 முறை சொல்லும் பொழுது அந்த பொய்யானது அந்த கூட்டத்தில் உள்ள மக்களுக்கு உண்மையாகப்பட்டு விடுகிறது. அவர்களுக்கு உண்மையை விளக்கினாலும் அவர்கள் உண்மையை ஒதுக்கி விடுகிறார்கள். பொய்யின் முன் சமர்ப்பணம் ஆகிவிடுகிறார்கள். பொய் என்ற மாலையில் சத்தியம் அழியாமல் இருக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் விஞ்ஞான உலக மக்கள் ஆன்மீக விஞ்ஞானத்தை அடைய வேண்டும் என்பதே இந்த முயற்சியின் மூல லட்சணமாகும். ஒரு மூல லட்சியம் இருக்க வேண்டும். பரமாத்மா யார், அவர் எங்கிருக்கிறார், எப்படி இருக்கிறார், அவருடைய மகிமைகள் என்ன, அதனை எல்லாம் முறையோடு தெரிந்து கொண்டு நாம் நினைவு செய்ய வேண்டும். அது விதிமுறைக்குட்பட்ட பக்தி யோகம் என்று சொல்லலாம். இப்படி பலர் பலவிதமாக வணங்குவது விதிமுறைகளற்ற பக்தி யோகமாகும். ஓம் சாந்தி.